SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் தலைவருக்கு சாதகமாகிய மஹிந்தாவின் முக்கிய அறிவிப்பு. 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் விசேட திட்டம். விஜய்க்கு ஜனாதிபதி அனுர கொடுத்துள்ள பதிலடி. மயிலிட்டியில் மதகுருமார் கலந்து கொள்ளாத ஜனாதிபதியின் நிகழ்வு. யாழிலிருந்து திறந்து வைக்கப்பட்ட கடவுச்சீட்டு அலுவலகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போரின் போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவசர கால போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பிக்க வைக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டுள்ளதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எனினும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்திக் கொண்டு தப்பிச் செல்வதற்கு பதிலாக பாதுகாப்பு படையரை தாக்கி சவால் விடுத்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு அமைப்பை கருத்தில் கொள்ளாமல் ஜனவரி 29 தொடக்கம் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக தாக்குதலில் கிட்டத்தட்ட 500 வீரர்கள் கொல்லப்பட்டதாக பொன்சேகா கூறியுள்ளார். ராஜபக்சாக்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறினாலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பது எந்த நேரத்தில் தெளிவாக கூறுமாறும் சவால் விடுப்பதாக தெரிவித்துள்ளார். 35 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் சிறப்பு சுகாதார பொதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தயாராகி வருவதாக சுகாதார துணை அமைச்சர் கன்சக விஜயமுனி அறிவித்துள்ளார். இந்த முயற்சி குறித்து பேசிய அமைச்சர் ஆரம்ப நிலையிலேயே நோய்களை கண்டறிய இந்த பொதி உதவும் என்று கூறியுள்ளார். சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமைகள் இருந்த போதிலும் விழிப்புணர்வு இல்லாததால் பல நோயாளிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடுகள் சேர்க்கப்படும் என்றும் கன்சகா விஜயமுனி தெரிவித்துள்ளார். அனைத்து நோயாளர்களுக்கும் இலவச மருத்துவ சேவையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் குறிப்பிட்டுள்ள அமைச்சர் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் பத்திரிகையாளருக்கு சுகாதார காப்பீட்டை வழங்குவதற்கான முயற்சிகளும் நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் என்றும் இந்த செல்வாக்கிற்கு அடிபணிய மாட்டேன் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய விஜயம் மேற்கொண்ட நிலையில் அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். கச்சத்தீவு இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்தார். இதனையடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனாளர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி அனுர கச்சத்தீவை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் இன்று மாலை கச்சத்தீவுக்கு ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අපේ මුහුද ජනතාව වෙනුවෙන්,
எமது கடற்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ දූපත් අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது தீவுகள் எமது மக்களுக்காக,
අපේ ගොඩබිම අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது நிலப்பரப்பு எமது மக்களுக்காக,
අපේ අහස අපේ ජනතාව වෙනුවෙන්,
எமது வான்பரப்பு எமது மக்களுக்காக.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றோம்.
கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவேன் எனவும் எந்த செல்வாக்குக்கும் அடிபணிய மாட்டேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையிலேயே அவர் இந்த விடயத்தினை தெளிவுபடுத்தியுள்ளார். கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்டுக் கொடுக்குமாறு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இறுதியாக மதுரையில் நடந்த மாநாட்டில் உரையாற்றும் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனையடுத்து இந்த விடயம் இலங்கை ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. விஜயின் இந்த உரைக்கு இலங்கையிலிருந்து அரசியல் தலைவர்களும் சமூக ஊடக பயனர்களும் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக உரையாற்றியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்துள்ளார்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහීමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கின்றேன்.
අපේ භූමිය
எமது நிலம்
දූපතක්ද,
ஒரு தீவா, அல்லது கடற்பரப்பா, அல்லது வானமா, அல்லது நிலப்பரப்பா, பாதுகாப்பது,
මහ මුහුදද, අහසද, ගොඩබිමද, ආරක්ෂා කිරීම, මතු අනාගතයට ආරක්ෂා කොට ලබා දීම
எதிர்கால பரம்பரைக்கு அதை பாதுகாத்து வழங்குவது எமது பொறுப்பாக இருக்கின்றது.
අපේ වගකීම. ඒ වගකීම ඉටු කරන්න අපි බැඳී සිටිනවා.
அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாங்கள் உண்மையிலே அடிபணிந்திருக்கிறோம் அல்லது கட்டுப்பட்டிருக்கின்றோம்.
மயிலட்டியில் ஜனாதிபதி கலந்து கொண்ட நிகழ்வில் மதகுருமார்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மயிலட்டி துறைமுகத்தில் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மதகுருமார்கள் கலந்து கொள்ளவில்லை. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மயிலட்டி இறங்குதுறை அதிகாரிகளால் நிகழ்வுக்கு வருமாறு அப்பகுதி இந்து மதகுரு மற்றும் கிறிஸ்தவ பாதிரியாருக்கு அழைப்புகள் விடுவிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் மதகுருமார்களை சந்தித்த அதிகாரிகள் நிகழ்வுக்கு வர வேண்டாம் என்று கோரியுள்ளார்கள். மயிலட்டி நிகழ்வுக்கு பௌத்த மதகுரு சார்பில் தையிட்டி விகாராதிபதி அழைக்க நேரிட்டால் அது விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்பதனால் நிகழ்வில் எந்த மதகுருமார்களையும் அழைக்காது விடுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறியே இந்நிகழ்வுக்கு மதகுருமார்களை வர வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்தொழில் நேரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ராஜீவன் மற்றும் CVK Sivagnanam, அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர் உட்பட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர்கள் நாயகம் ஐ சமிந்த பத்திரராய, யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், பிரதி அமைச்சர்கள், யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். மேலும் யாழ்ப்பாண செயலகத்தில் 60வது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு முத்திரையும் தபாலும் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் தலைவருக்கு சாதகமாகிய மஹிந்தாவின் முக்கிய அறிவிப்பு. 35 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் விசேட திட்டம். விஜய்க்கு ஜனாதிபதி அனுர கொடுத்துள்ள பதிலடி. மயிலிட்டியில் மதகுருமார் கலந்து கொள்ளாத ஜனாதிபதியின் நிகழ்வு. யாழிலிருந்து திறந்து வைக்கப்பட்ட கடவுச்சீட்டு அலுவலகம்.